வணக்கம். என் பேர் நான் சேலத்துலேருந்து பேசுகிறேன். எனக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அனுபவம் கிடைச்சது. அதை பற்றி உங்ககிட்ட கேட்டால் தெளிவான புரிதல் இருக்கும், எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்குங்க. சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி இயர்லி மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கு மேலே எப்போ எழுந்திருக்கிற மாதிரி எழுந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு டென் மினிட்ஸ் இருக்குங்க அந்த கேப்பு. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மறுபடியும் தூக்கம் வர மாதிரியே இருந்ததுங்களா. சரின்ட்டு சரி தூக்கம் வரந்தா தூங்கலான்னு சொல்லிட்டு படுத்தேங்க. படுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லைங்க. அப்படியே ஜஸ்ட்டு கண்ணை மட்டும் மூடிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். புருவ மத்தியில் லைட்டாக அப்படியே நல்லாவே சுற்றுற மாதிரி தெரிஞ்சுங்க. சுற்றுறவொடனே லைட்டாக உடம்பு அப்படியே லேசாகிற மாதிரி தெரிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, சூரிய மாதிரி ஒரு பிரைட்னஸ் அந்த அளவில் நல்லா பிரைட்டாக இருந்தது. அந்த கலர் வந்து லைட்டாக க்ரீன் கலரும் ஆரஞ்சு ரெட்டு இது எல்லாமே கலந்த மாதிரி இருந்துச்சுங்க. எல்லாமே லைட் லைட் கலர் தான். அப்போது வந்துட்டு அது என்னால் பார்க்கவே முடியலைங்க. அவ்வளோ அதிர்வாக இருக்குது. என்னால் என்னால் பார்க்க முடியுது. அதால் பார்க்க முடியுதுங்கிறத விட தாண்டி என்னால் உடம்பு அதை தாங்கவே முடியல. அந்த தாங்க முடியாமல் அதிருது, உடம்பே தாங்க முடியாமல் அதை பார்த்து அதிருது. அது கட்டில் அது பிடிச்சிருக்கு, அந்த கட்டிலும் சேர்ந்து அதிர்ந்து கூட என்னால் உணர முடியுதுங்க. அப்போ இருக்கும்போது ஒரு வாய்ஸ் மட்டும் சொன்னிச்சுங்க, நான் உனக்கு வந்துட்டு ஆறு உறுப்பும் சரியாக கொடுத்தும் நீ உன் அகம்பாவத்தினால அழிச்சிக்கிட்ட, எல்லாத்தையும் விட்டுட்டு வா அப்படிங்கிறது ஒரு ஜென்ஸ் குரலுங்க. ஜஸ்ட்டு குரல் மட்டும் அச அசல் மட்டும் கேட்டுச்சு. அது என்னால் அது என்னென்னு சொன்ன வச்சுக்கோங்களேன், எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு சூரியனை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம கண்ணால் டைரெக்டாக பார்க்க முடியாதுங்க. அப்படி பார்த்தோன்னா கூட ரொம்ப கூசும் இல்லை, அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம்னா கண்ணு வலி எடுத்துக்கும். இப்போ சூரியனையும் நம்ம சொல்ல முடியும், குறை சொல்ல முடியாது, நம்ம கண்ணையும் குறை சொல்ல முடியாது. அதனோட பவர் அப்படியே நம்மளோட கண்ணோட பவர் அவ்வளோதான். அந்த மாதிரி அந்த ஒளி வந்துட்டு என்னை எந்த டிஸ்டர்பும் இல்லை, அந்த ஒளி தாங்கக்கூடிய எனர்ஜி வந்துட்டு என் உடம்புல இல்லை அப்படிங்கிறது தான் என்ன என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருந்ததுங்க. அப்புறம் விட்டா போதும், கண்ணை விழிக்க முடியலைங்க. எனக்கு எல்லாமே தெரியுது, ஜஸ்ட்டு கண்ணை மட்டும் தான் மூடிட்டு இருக்கேன். விட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி கண்ணை முழிச்சிட்டேங்க. அந்த மாதிரி ஒரு இது நடந்தது. அதுக்கப்புறமும் புருவ மத்தியிலலாம் சுற்றுற மாதிரி இருக்குங்க. அப்புறம் அது மாதிரி எதுவும் ஒரு ரெண்டு டைம் அதுக்கப்புறம் சுற்றுற மாதிரி இருந்துச்சு. ஒன்றும் தெரியலங்க. நானும் பலமுறை யோசிச்சு பார்த்தேங்க, சரி நம்ம வேறு ஏதாவது அதை பற்றி யோசிச்சிருப்போமா, நம்ம கற்பனையாக இருக்குமா அப்படி இப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக அது கற்பனையே கிடையாதுங்க. அதெல்லாம் நானாக கூட யோசிச்சு பார்த்துருக்கேன். அது வாய்ப்பே இல்லைங்க. நான் அகம்பாவங்கிற வார்த்தை யூஸ் பண்ணவே மாட்டேங்க. அதுவும் ஆறு உறுப்பு அப்படின்னா டெஃபினட்டாக அது அவ்வளோ கிளியராக சொல்லுதுங்களே, கிளியர் கட்டாக. எனக்கு ஒன்றுமே புரியல. இத்தனைக்கும் நான் பிசி எக்ஸாமுடைய ஃபிசிக்கல் பற்றி தான் நினச்சிட்டு இருந்தேனே தவிர வேறு எதை பற்றியும் நான் நினைக்க கிடையாதுங்க. எக்ஸாம் டேட் அப்போ போஸ்ட்போன் ஆயிருந்துச்சு, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேங்க. இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் எனக்கு விளக்கம் சொன்னால் நல்லாயிருக்குங்க. Thank you.
அருட்பெரும்.
பெருஞ்சோதி வணக்கம். இப்போ ஒரு N N A soul வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்திலேருந்து ஒரு கேள்வியை அவங்க கேட்டிருக்காங்க. அனுபவம்னு உடனே பதறிட வேணாம். எப்போவுமே அனுபவம்னாலே அச்சச்சோ அதுதான் இதுன்ற மாதிரி நம்ம நினச்சிக்க வேணாம். அந்த அனுபவத்தை, எந்த அனுபவம் ஏற்பட்டாலும் அதை நாம டீகோட் பண்ணி பார்க்கணும் பொறுமையாக. அதுதான் முக்கியம். ஸோ அப்படி பார்க்குறப்போ இவங்களுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவம் வந்து எந்த வகையில் பொருந்தது அப்படின்னு பார்த்தா, இவங்க இவங்களுடைய ஐவராதி கிட்ட பேசியிருக்காங்க. அது என்ன இவங்க இவங்களோட ஐவராதி அப்படின்னு பார்த்தா, இவங்க இவங்க ஆன்ம உலகத்தோட ஐவராதி பேச கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே ஆன்மாங்கிறது இருக்கா? இருக்கு. ஆன்மாங்கிறது என்ன? அருட்சக்தி. அருட்சக்தி கீழே யார் இருப்பா? ஐந்து தொழில் செய்கின்ற கர்த்தாக்கள் இருப்பாங்க. படைப்பு தொழில், காத்தல் தொழில், துரிசு நீக்கல், மறைப்பு தொழில், அருளல் தொழில் செய்கின்ற ஐந்து கர்த்தாக்கள் இருப்பாங்க. இந்த ஐந்து கர்த்தாக்கள் வந்து இதுவுமே இவர்களுமே யாருன்னா அவங்களுக்கு கீழே வர ஆன்மாக்கள் தான். சரிங்களா? ஸோ அந்த ஆன்மாக்கள் வந்து என்ன பண்ணும்னா, அதுக்கும் கீழ்நிலையில இருக்கிற பல கோடி, ஏன்னா ஒரு ஆன்மாங்கிறது வெறும் ஒரு ஆன்மா கிடையாது. அது வந்து ஒரு சிங்கிளான ஒரு என்டிட்டி கிடையாது. அந்த ஆன்மா வந்து அந்த ஆன்மாக்குள்ள பல அறிவு பதிவுகள் அதுக்குள்ள இருக்கு. பல பல பிறவிகள் அது ஜீவனா வாழ்ந்து அது அதனோட ஒரு கோர்வை தான் வந்து ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்றது. ஒரு கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் தான் ஒரு ஆன்மா. ஸோ அந்த கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ்ல எது எதெல்லாம் உயர்வான கான்ஷியஸ்னஸ் கொண்ட சில ஆன்மாக்கள் இருக்கும், அவைகளை ஆன்மான்னு சொல்லுவோம். ரொம்ப வந்து அதுக்கு அடுத்த தரத்துல இருக்கிற ஆன்மாக்களை வந்து ஜீவனுன்னு சொல்லுவோம், உயிர்களை. சரியா? ஸோ அப்படி பார்க்குறப்போ ஜீவ அறிவை ஆன்ம அறிவாக்கி ஆன்ம அறிவை சிவ அறிவாக்குறது தான் இங்கே நடக்கிற மெயினான ப்ராசஸ்ஸே. ஸோ அப்படி இருக்கிறப்போ ஆன்ம அறிவு கொண்ட அந்த அறிவுகள்லாம் என்ன பண்ணும்னா, ஜீவ தரத்துல இருக்கிற ஜீவர்களுக்கு வந்து ஒரு ஒரு வகையான பிறவியை அமைச்சு கொடுக்கும். ஸோ அப்படி அமைச்சு கொடுக்கப்பட்டு தான் இப்போ நாம எல்லாருமே இந்த ஜீவ தரத்துல உடலை தாங்கி இப்போ வந்து நம்ம இருக்கோம். ஸோ இப்படி இருக்கிறப்போ இவர்களுடைய வேலை என்னன்னா, நம்ம அறிவு நிலையை உயர்த்தணும். உயர்த்துறது தான் வேலை. ஏன்னா ஆல்ரெடி அவங்களும் ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி ஜீவர்களாக தான் இருந்தாங்க. இந்த ஜீவர்களாக இருந்து இப்போ அவங்க ஆன்ம தரத்துக்கு உயர்ந்து ஒரு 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 என்ன சொல்றது, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சத்தி சத்தரோட நிலைக்கு அவங்க வந்திருக்காங்க. சரிங்களா? அதே போல் அவங்க யாருக்கு இதை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா வேற யாருக்கோ பண்ணல, தன்னோட ஆன்மாவுக்கு தன்னோட ஆன்மாவுக்கு அதை பண்ணுறாங்க, தன்னோட பரம்பரை ஆன்மாவுக்கு அதை பண்ணுறாங்க. அதனால தான் பரம்பரை வெளியில இது நடக்குது. அந்த வெளிக்கு பேரே பரம்பரை வெளி. ஸோ பரம்பரை வெளியில இதெல்லாம் நடக்குது. அது யாருக்கு, யாருக்காக, யாருக்கு கீழே நடக்குது? ஆன்மா கீழே நடக்குது. அருட்சக்தியோட விஷயத்துக்காக நடக்குது, அருட்சக்தியின் கீழே நடக்குது. இதை எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி யார் பண்றான்னு பார்த்தா சிவம். சரிங்களா? ஏன்னா அருட்சக்தியே யார் அசைவிக்கிறது? சிவம். ஸோ சிவத்தோட அந்த திருநடனத்தின் அசைவின் கீழ் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது தான் என்ன ஆகுதுன்னா, இங்க ஜீவனா இங்க நாம வந்திருக்கோம். எதுக்குன்னா நம்மளோட பணியை செய்யறதுக்கு, அதாவது ஆன்ம லாபம் பெறுவதற்கு. இங்க நம்ம உறவோட குடும்பத்தோட நம்ம இருந்தாலும் நம்மளை எதுக்கு அவங்க இது பண்றாங்க, இந்த ஜீவ அறிவு சிவ அறிவு ஆகணும். அதுதான் இங்க மெயினான விஷயம். ஸோ அந்த சிவ அறிவு ஆகாம நாம இந்த வந்த உலகத்தோடவே ஒட்டி உறவாடி கொஞ்சி குழாவிக்கிட்டே வாழ்வு இவ்வளவுதான்ட்டு, இவ்வளவுதான், இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாதா, அவ்வளவுதான்டா அப்படின்னு இருந்தா அது என்னன்னு சொல்லுவீங்க?
அகங்காரம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா இங்கே நம்ம போய் இதுக்கு மேலே ஒன்று இருக்கியா, நீ இது அனுபவிச்சது ஓகே, ஆனால் இதை தாண்டி ஒன்று இருக்கியா, அதை பாரியான்னு சொன்னால் அவன் கேட்க மாட்டேன்றான். இவ்வளோதான் நான் அடித்து சொல்கிறான். ஸோ அந்த அடித்து சொல்கிற அந்த நிலைக்கு பேர் தான் என்னது, அவனுக்கு அவ்வளோ அகங்காரம் இருக்குது, இதுங்களாம் இதெல்லாம் நான் மாற மாட்டேன்ட்டு. ஸோ அந்த அகங்காரத்தை தான் இந்த இடத்துல அந்த குரல் பதிவில் உனக்கு அவ்வளவு அகம்பாவம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அகம்பாவம்ன்றது அந்த அகங்காரத்தை தான் குறிக்குது. அது போக உனக்கு நான் வந்து ஆறு அறிவை கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆறுங்கிறது என்னன்னா ஐந்து புலனறிவு, ஒரு மன அறிவு. ஸோ இதை வந்து படைத்து யார் படைச்சு கொடுப்பாங்களோ அந்த படைப்பு கர்த்தா தான் இவங்க கிட்ட பேசியிருக்காங்க, அவங்களோட ஸ்பிரிட் கைடு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு பேர் தான் இருப்பாங்களான்னா இல்லை, அஞ்சு பேர் இருப்பாங்க. அந்த அஞ்சு பேருக்கு கீழே ஒரு துறையே இருக்கும், பல வகையான ஆன்மாக்கள் இருக்கும், பல வகையான இவங்க இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால வெறும் அஞ்சு பேருன்ட்டும் நம்ம வந்து நிறுத்திட வேணாம். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தா, நமக்கு நல்ல வகையில் உயர்த்தி நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நிறைய ஆன்மாக்கள் இருக்குது. அதை வரைக்கும் நம்ம இங்கே அட் the bottom of லைனாக புரிஞ்சுக்கலாம். அவங்க யார், அவங்க வெளி உலகத்தில் எங்கே இருக்காங்க, அவங்கள நாம் போய் பார்க்கணுங்கிறதெல்லாம் அது கிடையாது. அது அல்ல இங்கே விஷயம். நம்ம ஒவ்வொரு ஆன்மா, நம்ம ஒரு ஆன்மா, நம்ம ஆன்மாவை தேத்துறதுக்கு சி நிறைய ஆன்மாக்கள் இருக்குது. அவங்களாம் யாருன்னா அவங்களும் இதுக்கு முன்னாடி அதே ஆன்மாக்கு அந்த ஆன்மாவின் கீழ் பிறவி எடுத்தவங்க. சரிங்களா? அந்த அறிவு தான் இப்போ தேத்துது, தன்னோட அறிவை தானே தே தேற்றி கூட்டிட்டு போகுது. இதுதான் இங்கே நடக்கிற ஒரு விஷயமே. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களை உங்களோட அறிவு வந்து உங்ககிட்ட அந்த பொழுதுல வந்து பேசியிருக்கு, இந்த மாதிரி நீ வந்து இது பண்றது சரியில்லை. ஸோ அவங்க வந்து யாருன்னா சத்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்தர்கள்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்தி சத்தர்கள்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. சத்தர்கள்ன்றது என்னன்னா சவுண்டு, சத்தம். ஸோ அவங்க வந்து சத்தம், அந்த சத்தமாக தான் அவங்க பேசுவாங்க. ஸோ அந்த குரல் தான் அவங்களுக்கு அது கேட்டிருக்கு, ஒலி ஒலியின் வழியாக அவங்களுக்கு கேட்டிருக்கு, இந்த மாதிரி விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி அந்த சத்தி சத்தர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா குவாண்டம் லெவலில் செயல்படுவாங்க. குவாண்டம்ங்கிறது ரொம்ப நுட்பமான, அதே சமயம் ஃப்ரீக்குவன்சி, லைட் லைட் அளவில் செயல்படுவாங்க. சக்தினாலே என்னது? ஒலி, ஆற்றல். ஸோ அப்போ அந்த ஒலி, அதனால தான் உங்களுக்கு அந்த இடத்துல அவ்வளோ பெரிய ஒரு ஒலி காட்சி கிடச்சிருக்கு அப்படிங்கிற அந்த நிலையை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அந்த சவுண்டும் வந்தது, அவங்க அந்த மாதிரி இதுவாக பேசியிருக்காங்க உங்ககிட்ட. ஸோ இதுதான் விஷயம். இதை நம்ம ரொம்ப போட்டோம் குழப்பிக்க வேணாம். சிம்பிளான விஷயம். நமக்கு வந்து ஒரு இது வந்து ஆக்சுவலி உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு வார்னிங் என்னன்னா ஒரு அவேக்கனிங் வார்னிங் அதான் சொல்லணும். நீ இப்படியே இருக்காத, இதையெல்லாம் விட்டுட்டு வான்றது, இந்த குடும்பம் இது எல்லாத்தையும் எப்படி சொல்றதுன்னா உடலை எல்லாத்தையும் விட்டுட்டு போட்டுட்டு இங்கே வந்துடுன்னு சொல்லலை. உன்னோட அகம்பாவத்தை விட்டுட்டு வா, இந்த அகங்காரத்தை விட்டுட்டு சரணாகதிக்கு வா, சரண சரணடையக்கூடிய நிலைக்கு வா, உன்னை உனக்கு நான் வந்து அடுத்த நிலையை காட்டி கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிறது தான் அவர் உங்களுக்கு தெரிவிக்க வந்த விஷயம் என்பதையும் நான் வந்து இங்கே பதிவு செய்து கொள்கிறேன். ஸோ இது இதனால நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்மளோட அகங்காரத்தை நம்ம விட்டுட்டு நம்ம வந்து ஆண்டவர் நினைச்சிட்டு இருந்தா நம்மளை அழகா கைட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்கு நம்மளோட ஐவராதிகளே இருக்காங்க. அவங்க வந்து வெளியில எங்கேயோ உருவம் கொண்டு இல்லை, நம்ம அறிவின் அறிவினில் அமர்ந்து இருக்காங்க.
ஸோ அந்த அறிவு எப்போ பேசும், அந்த அறிவு எப்போ அவங்களோட நம்ம கனெக்ட் ஆகும்னா, நாம இந்த மன அறிவோட சேர்ந்து அகங்காரத்தோட சுத்தாம இவ்வளோதான்ட்டு வெறும் தெரிஞ்ச இந்த குட்டி அறிவியே இவ்வளோதான்ட்டு அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நம்ம தெரியாம இதுக்கு மேலே இருக்கிற அந்த ஆன்ம அறிவோட நம்ம கனெக்ட் ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்துவ நிலையில நாம் எப்பவுமே இருந்தோம்னா நம்முடைய அறிவினில் அமர்ந்து அவங்க பேசுவாங்க. ஓவாமல் உணர்த்துவோம் உன் அறிவில் மேவாமல் மேவியே அப்படின்றத நாம வந்து ஏற்கனவே ஒரு பதிவுல பார்த்தோம். ஸோ நம்ம அறிவுல வந்து அவங்க அமர்ந்து சொல்லாம சொல்லி நம்மளை கூட்டிட்டு போவாங்க. அதுக்கு நமக்கு பொறுமை ரொம்ப அவசியம். அதே போல அவங்க எல்லாரோட அறிவிலையும் அமர்றதுக்கும் பேசுறதுக்குமே ரெடியா தான் இருக்காங்க. எனக்கெல்லாம் வரமாட்டாங்க, உங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு தான்ட்டு நம்ம பிரிக்கவே கூடாது. அதுவும் அகங்காரம் தான். ஸோ அது நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நாம இங்க தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம இவங்க போனது வந்து ஒரு ஃபோர்த் ஸ்டேட் ஆஃப் கான்சியஸ்னஸ், அதாவது துரிய நிலை. அந்த துரிய நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஆன்மா பேசும். ஆன்மாவும் சரி, ஆன்ம தரத்துல இருக்கிற எல்லா ஆன்மாக்களும் நம்ம கிட்ட பேசுவாங்க. அது வந்து எந்த மாதிரியான வாக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா துரிய வாக்கு. அதுதான் துரிய வாக்குன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த நிலையில இவங்களால ஏன் உடம்பு அசைக்க முடியலன்னா, ஏன்னா துரிய துரிய ஸ்டேட்ல துரிய நிலையில நம்மளுடைய உடம்பு வந்து இந்த யக உலகத்துல இருக்கும். நம்ம அறிவும் அனுபவமும் துரிய நிலையில அந்த ஆன்ம உலகத்துல இருக்கும். ஆன்ம அறிவோட நிலையில இருக்கும்போது இந்த மாதிரி நமக்கு தெரியும், சுத்தி நடக்கிறது தெரியும். ஆனா இந்த உடம்ப நம்மளால அசைக்க முடியாது, ஆக்சஸ் பண்ண முடியாது. ஸோ அப்பவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நாம வந்து அந்த துரிய நிலையில இருக்கோம் அப்படின்ட்டு. துரிய நிலையில நம்ம எல்லாத்தையும் விட்னஸ் பண்ண முடியும். துரியம்னாலே என்னன்னா அந்த விட்னஸிங் கான்சியஸ்னஸ் தான் துரியம். ஏன் துரியத்தை வந்து விட்னஸிங் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, ஏன்னா நம்ம ஆன்மா நம்ம பண்ற எல்லாத்தையுமே வந்து விட்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால தான் அதுக்கு வந்து விட்னஸிங்னு நம்ம துரியம் அப்படின்னு சொல்றதோட மெயின் ரீசன், அது அமைதியா எல்லாத்தையும் சத்துவமா பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சத்துவமா எல்லாத்தையும் கவனிக்கிற அந்த நிலைக்கு பேர் தான் துரியம். ஒரு ஞானி ஒரு சித்தர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே அமைதியா உற்று நோக்குவாங்க, கவனிப்பாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சத்துவ நிலையில இருக்காங்க. சத்துவ நிலையில இருந்து துரிய அறிவு நிலையில இருந்து செயல்படுறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம அங்கிருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால தான் நம்ம எப்பவுமே விட்னஸ்ல இருங்க அப்படின்னு சொல்றதோட மெயின் ரீசன், எப்பவுமே நம்ம விட்னஸ்ல இருந்தோம்னா அந்த துரிய நிலைக்கு நம்மளால போக முடியும். அப்பதான் நம்ம துரிய நிலையில இருக்கோன்றதே நமக்கு தெரியும். அதே போல இங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சத்தி சத்தர்கள் இருக்காங்க. ஒரே சத்தி சத்தர்களை பார்த்துட்டு நம்ம வந்து இவங்க எல்லாருமே கெட்டவங்க அப்படின்னு நம்ம முடிவுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல இந்த சத்தி சத்தர்களே சில கீழ்நிலையான அபரத்துவ சத்தி சத்தர்களும் இருக்காங்க. அவங்க அசுத்தமாயி செய்யக்கூடியவங்க நிலையில இருக்காங்க. ஸோ அவங்கள பிடிச்சி நம்ம போய் வணங்கிட்டு போறதும் சரியானது கிடையாது. நமக்குள்ளேயே சுத்தமாயையில நம்மளை சுத்த நிலைக்கு ஏத்துறதுக்கு சத்தி சத்தர்கள் இருக்காங்க. அவங்கள தான் நம்ம பார்க்கணும். அவங்க சொல்ற பேச்சை தான் நம்ம கேட்கணும். உள்முகமாக தான் நம்ம போகணும் அப்படிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த உள்முகமாக போகிறதுக்கு ஏதாவது தியானம் கீனம் இருக்கா வரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. நம்ம அமைதியாக இருந்தால், சத்துவமாக இருந்தாலே, நீங்கள் சாதாரண பொழுதுல சத்துவமாக இருந்து இறை சிந்தனையோடு ஆண்டவர் நினச்சிட்டு எல்லா பணிகளும் நீங்கள் செஞ்சாலே உள்ளே இருந்து ஒரு அறிவு பேச ஆரம்பிக்கும். மனசோடு சேர்ந்து நம்ம பதபதச்சு அறிவு பதபதக்கிற வரைக்கும் எதுவும் இங்கே செயல்படாது, தெரிய வராது. அதுதான் விஷயம். ஏன்னா மனசுங்கிறது யாருடைய இவங்களா இருக்காங்க, திரோதாயோட சப்ஜெக்டாக இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ திரோதாயை என்ன பண்ணும்? மறைப்பு தான் செய்யும். ஸோ அப்போ இந்த மறைப்பு சோழிலோட நம்ம சேர்ந்துருக்கிற வரைக்கும் எல்லாம் மறைஞ்சு தான் இருக்கும். அதை விட்டுட்டு அருட்சக்தியோட சேர்ந்தாதான் நமக்கு வந்து அறிவு தெளிவுங்கிறது கிடைக்கும். ஸோ அதனால் இதுதான் விஷயம் இந்த பதிவு. நன்றி. அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை.